ஓம் மங்களேஷாய வித்மகே சண்டிகா பிரியாய தீமகி தன்னோ சம்ஹார பைரவ பிரச்சோதயாது. NextGen Astro நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய தலைப்பு மே மாத பலன்களை பற்றி பார்க்க போறோம். மே மாதத்துல கிரகங்களின் பெயர்ச்சிகள், அதாவது வருட கிரகங்களான குரு பகவான் 15ஆம் தேதி மே மாதம் பெயர்ச்சி ஆகிறார். அடுத்து ராகு கேதுன்னு சொல்லக்கூடிய அந்த 1.5 வருடத்திற்கு ஒரு முறை பெயர்ச்சி ஆகக்கூடிய அந்த சர்ப்ப கிரகங்களின் பெயர்ச்சி மே மாதம் 19ஆம் தேதி நடக்கிறது. அடுத்து பாத்தீங்கன்னா மாத கிரகங்களான சூரியன் பாத்தீங்கன்னா உச்சத்திலிருந்து ரிஷப ராசிக்கு வர்றார். அதுவும் மே மாதம் 15ஆம் தேதி இருக்க போது. 7ஆம் தேதியும் 24ஆம் தேதியும் புதன் பகவான் மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு, மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்குன்னு பெயர்ச்சியாக போறார். அடுத்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் பகவான் பாத்தீங்கன்னா மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார் 28ஆம் தேதி. அதாவது சுக்கிரனாகப்பட்டவர் 31ஆம் தேதி அந்த மே மாதம் பெயர்ச்சி ஆகிறார். இந்த மாதிரியாக எல்லா கிரகங்களும் பெயர்ச்சியாக கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மே மாதம் இருக்க போது. இந்த மே மாதத்துல அக்னி நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய வெயிலின் தாக்கம், வெப்பத்தின் தாக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய அந்த அக்னி நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய பஞ்சாங்கத்துல போட்டிருக்கும், எல்லாரும் பார்க்கும்போதே தெரியும். அது மே மாதம் 4ஆம் தேதியில இருந்து 28ஆம் தேதி வரைக்கும் இருக்கு. இந்த அக்னி நட்சத்திரத்தின் பொழுது சுப நிகழ்ச்சிகளை பொதுவாக பொதுமக்கள் தவிர்க்கணும். சுப நிகழ்ச்சிகள்னா பாத்தீங்கன்னா திருமணங்கள், கிரகப்பிரவேசங்கள், வீடு வாகனம் வாங்குறது, இந்த மாதிரியாக சுப நிகழ்ச்சிகளை இந்த காலகட்டத்துல நம்ம செய்தோம்னா தேவையில்லாத பிரச்சனைகள் நமக்கு அதிகமாக வரும். இப்போ நம்ம ஒவ்வொரு ராசிக்கு உண்டான பலன்களை இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம். கன்னி ராசி அன்பர்களுக்கு மே மாதத்துல ஒரு நிறைய ஒரு வாழ்க்கையில நடக்காததெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போகுது. கேது பகவான் உங்களுடைய ராசியிலிருந்து விலக போறார். ஒரு பெரிய ரிலீஃப், அதாவது ராகு இருந்தா கூட கொஞ்சம் ஒரு தைரியத்தோட சில நிகழ்வுகளை செஞ்சிடலாம். ஆனா கேது சந்திரன் மீது பயணிக்கும் போது எந்த விதமான விஷயங்களுமே செய்ய முடியாம நம்மளால ஒரு கட்டி போட்ட ஒரு சூழ்நிலையில தான் இந்த கன்னி ராசி அன்பர்கள் இருப்பாங்க. எந்த இடத்துலயும் எந்த விதமான ஒரு மூவ்மெண்டே பண்ண முடியாது. தொழில் ரீதியாக எந்த ஒரு மூவ்மெண்ட்டும் இல்லை, அடுத்து வேலை ரீதியாக ஒரு முன்னேற்றம் இல்லை, அடுத்து கடனை அடைக்கலாம் பார்த்தா அதுக்கும் வழி இல்லை, குடும்பம் சம்பந்தமான சில உறவுகள் பிரிவுகள் இந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேஜ்ல தான் இந்த கன்னி ராசி அன்பர்கள் இருக்கிறீங்க. இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல இருந்து அதுல இருந்து எல்லாம் இந்த மாதிரி நான் இப்ப சொன்னேன் இல்லையா, இந்த மாதிரியான பிரச்சனைகள்ல இருந்து எல்லாம் விடுதலை அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சின்ன சின்ன அதாவது மாணவ பருவங்கள், இப்பதான் காலேஜ் முடிச்சு ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி வெளியில வந்திருப்பாங்க. அவர்களுக்கு வேலை வாய்ப்பை தேடி அவங்க அலைஞ்சு அலைஞ்சு பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு மன வருத்தத்துக்கு தான் ஆளாகி இருப்பாங்க. குடும்பத்துல இருக்கக்கூடிய உறவுகள்னால பிரச்சனை அவர்களுக்கு. அடுத்து தன்னுடைய பெற்றோர்களை காப்பாற்ற முடியலையே, நமக்கு இவ்வளவு நாள் உழைச்சு கொடுத்தாங்க, ஆனா நம்மளால ஒரு உழைப்புன்னு போய் அவர்களுக்கு ஒரு வருமானத்தை ஈட்ட முடியலையே அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த மாணவ பருவங்கள், இப்பதான் வேலைக்கு போகணும் அப்படின்ற ஒரு கட்டாய சூழ்நிலையில இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த அந்த வேலை கிடைக்காமல் தாமதங்கள் இருக்கக்கூடிய ஒரு வருடமாகலாம் இருந்திருக்கும். இந்த மாதத்துல அதனுடைய கிரகங்களின் நகர்வுகள் மிக பெரிய ஒரு மாற்றங்களையும் ஒரு நல்ல ஒரு நன்மைகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த கன்னி ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. அதாவது வச்சா நம்ம நல்லா ஒரு உழைக்கணும், குறி வச்சா தப்பக்கூடாது அப்படின்ற அளவுக்கு நம்மளுடைய ஒவ்வொரு ஒரு உழைப்பும் நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு உழைப்பாதான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த கன்னி ராசி என்பர்கள். அதே சமயத்துல இடைவிடாம உழைக்கக்கூடியவர்கள். ஏதாவது ஒரு வேலைன்னா வேலை அப்படின்னு வந்துட்டா நல்ல ஒரு உடல் உழைப்பையும் உடல் வலிமையையும் சேர்த்து நல்லா உழைக்கக்கூடியவர்கள் இந்த கன்னி ராசி என்பர்கள். இப்படிப்பட்ட இந்த கன்னி ராசி என்பர்களுக்கே கடந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா எந்த ஒரு அமைப்புமே சாதகமாக இல்லை. தன்னுடைய வாழ்க்கையில தோல்விகள், தன்னுடைய வருமானத்துல தோல்விகள், அடுத்து தொழில்ல தோல்விகள், இது எல்லாத்தையும் விட்டு நான் வெளிநாட்டுக்கு போனேன், வெளிநாட்டுலயும் பாத்தீங்கன்னா எனக்கு பெரிய அளவுகளுக்கு மாற்றம் இல்லை. அங்கிருந்து திரும்ப இங்க வந்தேன், இங்க வந்து நான் படாத துன்பமே கிடையாது, அவமானங்கள், அசிங்கங்கள், இப்படி இவர்களுடைய வாழ்க்கையில அந்த போராட்டம் இப்போ மிகப்பெரிய ஒரு நடைமுறையாகவே வந்துட்டு இது நாள் வரைக்கும் ஒரு சோகத்தையும் ஒரு துன்பத்தையும் அனுபவிக்காத இந்த கன்னிராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில இருந்தே பாத்தீங்கன்னா பெரிய அளவுக்கு மாற்றங்கள் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு வரக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போகுது. நிறைய பேருக்கு திருமணத்துல இருந்த தடைகள் முழுவதுமா நீங்க போகுது. நிறைய பேர் பாத்தீங்கன்னா 96, 95, 94 இந்த மாதிரியான ஒரு ஏஜ்ல இருக்கக்கூடியவர்கள், அதாவது இந்த மாதிரியான பர்த்ல இருக்கக்கூடியவர் 94, 95, 96 இவர்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா திருமணத்துல அதிகமான தடைகள் இருந்திருக்கும். இப்ப நம்ம கேது வேற பயிற்சியாகி வந்ததுனால கடந்த 1.5 வருடங்களாக அந்த திருமணத்துல அதிகப்படியான ஒரு தடைகள் மேலும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாலாம் இருந்திருக்கும். அவர்களுக்கு எல்லாருக்குமே இந்த மாதத்துல இருந்து அதிகப்படியான ஒரு மாற்றங்கள், திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள்ல நிறைய ஒரு வெற்றிகள், மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த கன்னி ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. அடுத்து குழந்தை பாக்கியம். குழந்தை பாக்கியத்துல இவர்களுக்கு சின்ன சின்ன தடைகள் இருக்கு. அதே சமயத்துல குழந்தை பாக்கியம் வேணும்னு நினைக்கிறவங்க அதுக்குண்டான ஒரு விஷயத்துல அதாவது கணவன் மனைவியே நீங்க அங்க அந்யோன்யமா இல்ல, உங்களுடைய தாம்பத்தியமும் அங்க பாதிக்கப்பட்டு இருக்கு. கூட்டு குடும்பமாக இருக்கும்போது எங்களுக்கு தேவையான அந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலையே இல்லை அப்படின்னு இருக்கும்போது அந்த குழந்தை பாக்கியத்துல இவர்களுக்கு நிறைய தடைகள் இருக்கு. அதனால இந்த கன்னி ராசி அன்பர்கள் அந்த கூட்டு குடும்பம்ன்ற அமைப்பை விட்டு நீங்க வெளியில வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பெரிய அளவு மாற்றங்கள் இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். கன்னி ராசியில இருக்கக்கூடிய பெண்கள் இந்த மாதத்திலிருந்து சொந்தமாக தொழில் முயற்சிகள்ல ஈடுபடக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அதே சமயத்துல நீங்களாவே ஒரு யாரையும் நம்பி ஒரு இண்டிபெண்டாவே சிறு வயதுல இருந்தே வந்திருப்பீங்க இந்த கன்னிராசி பெண்கள். இனிமேல் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்குன்னு சில உறவுகள் வந்து உங்களுக்கு ஒரு தோள் கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்க போது இந்த கன்னி ராசி பெண்களுக்கு. உங்களுக்குன்னு சில வருமானங்கள் எதுவா இருந்தாலும் சரி, வருமானமா வந்தாலும் சரி, அடுத்து ஒரு நபராக வந்தாலும் சரி, உங்களுக்குன்னு தோள் கொடுக்கறதுக்கு ஒரு நேரமாக தான் இந்த மே மாதத்துல இருந்து ஆரம்பிக்க போது இந்த கன்னி ராசி பெண்களுக்கு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம கோச்சார நிலவரப்படி சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம். இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்துல மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள், அதாவது கன்னி ராசியில இருக்கக்கூடிய வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் ஒவ்வொரு கண்ட்ரியாக இது நாள் வரைக்கும் போயிட்டு வந்துட்டு இருப்பீங்க. எப்பண்டா ஒரு இடத்துல இருந்து வேலை செய்வோம், இல்ல நம்மளுடைய தாய்நாட்டிற்கே போகலாமா அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணங்கள்லாம் அதிகமாக இருந்திருக்கும். அவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த மாதத்துல இருந்து அந்த குழப்பமான ஒரு சூழ்நிலை தீர்வதற்குண்டான ஒரு மாதமாக தான் இருக்க போகுது. ஒரு இடத்துல இருந்து உட்கார்றதுக்கு இது நாள் வரைக்கும் அலக்கழிச்சல்கள் அதிகமா இருந்திருக்கும். அலைச்சல்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறது, இன்னொரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறது, இது எல்லாத்துக்குமே காரணம் அந்த வருமானம். வருமானம் சம்பாத்தியத்துக்கு தான் நம்ம இவ்வளவும் கஷ்டப்படுறோம், அந்த வருமானம் நமக்கு எப்பதான் நல்லபடியா வரப்போகுது அப்படின்ற ஒரு ஏக்கம், ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த வருமானத்தை வாங்குறதுக்குள்ள அதிகப்படியான அவமானங்கள், அசிங்கங்கள், உங்களுடைய உயரதிகாரிகள் உங்களுடைய வேலையில எப்போதுமே குறை சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருந்திருக்கும். இது எல்லாமே இந்த வெளிநாட்டுல இருக்கக்கூடிய இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு மிகவும் மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மே மாதம் அமைய போகுது. இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி சொல்லியிருக்கிறோம். இந்த கிரகங்களின் பெயர்ச்சிகள் பாத்தீங்கன்னா சுக்கிரன் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுடைய இரண்டாம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த சுக்கிரன் உங்களுக்கு மே மாதம் 31ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். பெயர்ச்சி ஆகும் போது உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு வர்றார். அப்படி இருக்கும்போது வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு நிறைய மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மே மாதம் இந்த கன்னி ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. உங்களுடைய தசாபுத்தி மாற்றங்களை தெரிஞ்சுக்கணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை தெரிஞ்சுக்கணும், உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், அவங்களுக்கு நியூமராலஜி படி பேர் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.